ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இன்று உன்னை காண வந்திருப்பதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. அலட்சியம் செய்யாமல் என்னை புறம் தள்ளாமல் உடனே கேளு. உன்னை காப்பாற்ற நினைக்கின்றேன் மிக பெரிய ஆபத்திலிருந்து. நான் சொல்வதை கொஞ்சம் நிதானமாக கேள், பொறுமையோடு கேள், பயப்படாமல் கேள். என் தங்கமே, உனக்குள்ளே நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் குறைந்து விட்டது. எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதிற்குள்ளே நிறையவே இருக்கின்றது. இது எதனால் என்று யோசித்தாயா? நீ என்னை மறந்ததால். ஏன் என்னை மறந்தாய்? நான் உனக்குள்ளே இருக்கும்போது நீ எப்படி என்னை மறக்கலாம்? உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் வருவதற்காகத்தானே நான் உனக்குள்ளே வந்தேன். ஏதோ ஒன்று மாயை என்ற வலைக்குள் சிக்கிக்கொண்டு எதிர்மறையை உனக்குள்ளே நீ நிறையவே புகுத்தி வைத்திருக்கிறாய். நீ முடிவு எடுக்க செயல்பட அச்சப்படுகின்றாய். நான் உனக்கு துணையாக இருக்கும் என்று எப்படி தைரியமாக முன்பு முன்னேறுவாயோ, இப்போதும் அதுபோல நீ முன்னேறி செல்ல முயற்சி செய். பற்றிலிருந்து வெளிவந்து பற்றற்று செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் உனக்கு புரிகின்றதா? தெளிவாக கேட்டுக்கொள். எது உனக்கு நன்மையோ அது உனக்கு நான் கிடைக்கச் செய்கின்றேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ வாழ்வில் வரும் சிறு சிறு சறுக்களை கண்டு அச்சமின்றி உன் லட்சியத்தை நோக்கி நீ நடை போட்டுக்கொண்டே இரு. எந்த சூழ்நிலையிலும் நீ கவலைப்படாதே, பயப்படாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு என்னை நீ நினைத்துப்பார். நிச்சயம் மறுகணமே நான் உனக்குள்ளே இருப்பேன். எல்லாவற்றையும் தாங்கும் சக்தியையும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருகின்றேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்காது என்பது உனக்கு தெரியுமல்லவா? உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தியும் காத்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி வந்த பின்பு உன்னுடைய கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். நான் சொல்வதை புரிந்து கொள். என்னை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? என்னுடைய கணக்கு என்பது யாருக்கும் தெரியாது. நான் உனக்காக ஒரு கணக்கு வைத்திருக்கின்றேன். அப்பொழுது நீ யாரும் எட்ட முடியாத உச்ச நிலையை அடைவாய். நன்மைகள் அவ்வப்போது இடைவெளி விட்டு உனக்கு நடக்கும். சில நாட்கள் உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்றும் மனதில் பாரம் குறையவில்லை என்றும் என்னிடம் முறையிட்டு இருந்தாய். ஞாபகம் இருக்கிறதா? அது நிச்சயம் மாறும். உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாடும். நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல எழுந்து வருவாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். இது எல்லாம் நடப்பதற்கு நீ என்னை மறக்கக்கூடாது. நேர்மறையை நீ மறக்கக்கூடாது. எதிர்மறையை உடனே வேரோடு புடுங்கி எறிய வேண்டும். என்னுடைய நாமத்தை இடைவிடாது நீ சொல்லிக் கொண்டு வா. உன்னுடைய நன்மையான நாட்கள் அதிகரிக்க செய்ய அதுவே உனக்கு துணையாக இருக்கும்.